நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கச்சத்தீவை இந்தியாவுக்கு தர முடியாது அப்படின்னு இலங்கை வந்து இந்தியாவுக்கு மிரட்டல் ஒன்று கொடுத்திருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு எதிராக அதிர்ச்சி தரும் விஷயத்தை இலங்கை வந்து செஞ்சிருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்ன ஒத்த வார்த்தை, அந்த வார்த்தையினால உடனே குண்டுமழை பொழிஞ்சிருக்காங்க. இதனால உலக நாடுகளே பதறி போயிருக்காங்க. அதை பத்தியும் அதே போல இஸ்ரேலுக்கு வந்து சவுதி அரேபியா வார்னிங் விட்டுருக்கு. அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல புதுசா பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய அண்டை நாடான இலங்கையில ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான ஆட்சி நடைபெற்றுட்டு வருது. தவறான பொருளாதார நடவடிக்கையினால நிதி நெருக்கடியில இலங்கை வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிக்கி தவிச்சிச்சு. இதனால வெடித்த வன்முறைக்கு பயந்து இலங்கை ஆண்ட கோத்தபய ராஜபக்சே நாட்டை விட்டே தப்பி சென்றாரு. இதனையடுத்து ரணில் விக்ரமசிங்கே இடைக்கால அதிபரானாரு. இந்த நிலையில தான் இலங்கை அதிபரை தேர்வு செய்யும் தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று, அதாவது நாளைய தினம் வந்து நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு இருந்துச்சு. அதன்படி நாளை அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே சுயேட்சையாக போட்டியிடுறாரு. அதே போல சமகி ஜன பலவாகையா அப்படிங்கிற கட்சி சார்பாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போட்டியிடுறாரு. மேலும் ஜனதா விமுக்தி பெருமுனா அப்படிங்கிற கட்சி வேட்பாளர் அனுரகுமாரா திசநாயக்கா உள்ளிட்டோரும் முன்னாள் அதிபர் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சேவுடைய மகன் நமல் ராஜபக்சே ஆகியோரும் பிரபலமானவங்க ஆவாங்க. நாளை நடைபெற உள்ள தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு உலகம் அறியும். தேர்தல் பிரச்சாரம் இரண்டு நாட்களுக்கு முன்பு முடிஞ்சிருச்சு. இலங்கை வாழ் தமிழர்கள் India இலங்கை இடையே உள்ள பிரச்சனைகள் போன்றவையையும் இலங்கை அரசியல்ல பல்வேறு திருப்புமுனைகளை ஏற்படுத்த இருக்கு. இரண்டு நாடுகள் இடையிலான மொழி மற்றும் இனம் தொடர்பான மோதல்களை விவரிக்க முடியாத வகையில வரும் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியுது. இந்த நிலையில தான் ரணில் விக்ரமசிங்கே கச்சத்தீவு விவகாரம் குறித்து பேசியிருக்கிறாரு. தற்போது அவருடைய பேச்சுக்கள் இப்போ வைரல் ஆயிட்டு பரவி வருது. இது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சீனா கூட நல்ல உறவு இருக்கு, தொடர்ந்து நல்ல உறவை பேணுவேன், இந்தியாவுடைய பாதுகாப்பு நலன்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறத உறுதி செய்வேன். சீனா கூட உறவு இருந்தாலும் அது எங்கள் நிபந்தனைகளின் அடிப்படையில தான் இருக்கும். குறிப்பாக இந்தியாவுடைய நலன்களுக்கு உட்பட்டதாக அது இருக்கும். India இருபது மைல்கள் தொலைவில் தான் இருக்கு. தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சிகள் இந்தியாவுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றால் இந்தியாவுக்கு சவாலாக இருக்கும். கச்சத்தீவை இந்தியாவுக்கு தர முடியாது, அதை கொடுத்தால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னும், அதனால இந்தியாவுக்கு கச்சத்தீவை மட்டும் கொடுக்கவே முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கச்சத்தீவு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இருக்கும் பாக் நீரிணை பகுதியில் அமைஞ்சிருக்கு. இலங்கையுடைய நெடுந்தீவிலிருந்து தென்மேற்கு நோக்கி பத்தரை மைல் தொலைவிலையும் ராமேஸ்வரத்திலிருந்து பன்னெண்டு மைல் தொலைவிலையும் இந்த தீவு அமைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பல ஆண்டுகளுக்கு மேலாக பிரச்சனையாக இருப்பது கச்சத்தீவு விவகாரம் தான். இந்த விவகாரத்துல பல்வேறு அரசியல் தலைவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை சொல்லிட்டு வந்தாலும் கச்சத்தீவை மீட்க எந்த அரசும் முழு முயற்சி எடுத்தது வரல.
இந்த நிலையில தான் ரணில் விக்ரமசிங்கே கச்சத்தீவு பற்றி பேசியது இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இலங்கைக்கு பாதுகாப்பாக இருக்கிறது இந்த கச்சத்தீவு தான், அதனால ஒருபோதும் கனவுல கூட India நினைச்சு பார்க்க முடியாது கச்சத்தீவை நாங்க திரும்பி தருவோம் அப்படின்னு. கச்சத்தீவு விவகாரத்துல நாங்க ஸ்ட்ராங்காக இருக்கோம், எங்களுடைய இறுதி முடிவு இதுதான், நாங்கள் கண்டிப்பாக கச்சத்தீவை இந்தியாவுக்கு திருப்பி கொடுக்க மாட்டோம், இந்தியாவே திரும்ப எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சவால் விடும் வகையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நிலைமை இப்படி இருக்கு அப்படின்னா இந்த கச்சத்தீவு விவகாரத்தினால இப்ப இந்தியாவுக்கு மட்டுமல்ல நம்முடைய மீனவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இலங்கையில தமிழ்நாட்டு மீனவர்கள் நாற்பத்தஞ்சு பேருக்கு பத்து கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கு இலங்கையுடைய நீதிமன்றம். தமிழ்நாட்டு கடல் எல்லையில மீன் பிடித்த மீனவர்களை எல்லை தாண்டியதாக கைது செஞ்ச இலங்கை தற்போது நாற்பத்தஞ்சு மீனவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் அபராத தொகை விதிச்சிருக்கிறது. மீனவர்களுடைய உறவினர்களை வந்து கடும் அதிர்ச்சியில உறைய வச்சிருக்கு. தமிழ்நாட்டு கடல் எல்லையில பாரம்பரியமாக மீன் பிடிக்கும் பகுதியில தமிழக மீனவர்கள் கடல் தொழிலை மேற்கொண்டுட்டு வர்றது வழக்கம். ஆனா இலங்கை கடற்படையோ அத்துமீறி தங்களுடைய எல்லைக்குள்ள நுழைந்து விட்டதாக சொல்லி தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செஞ்சுட்டு வர்றாங்க. இந்திய கடற்படை, கடலோர காவல்படை இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொண்டது இல்லை. அண்மை காலமாக தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறது, மொட்டையடித்து அவமரியாதை செய்வது, பல கோடி ரூபாய் அபராதம் விதிப்பது அப்படின்னு இலங்கையுடைய அட்டூழியம் அதிகரிச்சுட்டு தான் வருது. இந்த நிலையில தான் இலங்கை கடற்படை கைது செஞ்ச தமிழ்நாட்டுடைய முப்பத்தஞ்சு நாட்டு படகு மீனவர்கள், பத்து விசைப்படகு மீனவர்கள் மொத்தம் நாற்பத்தஞ்சு பேருக்கு பத்து கோடி ரூபாய் அபராதம் விதித்து புத்தளம் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ராமேஸ்வரம் அருகே பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற நாலு நாட்டு படகுகளை இலங்கை கடற்படை இடைமறித்தாங்க. மேலும் அந்த நாலு படகுகள்ல இருந்த முப்பத்தஞ்சு மீனவர்களும் எல்லை தாண்டி விட்டதாக கூறி அனைவரையும் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி கைது செஞ்சாங்க இலங்கை கடற்படை. எல்லை தாண்டுதல், தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டு முப்பத்தஞ்சு பேரும் புத்தளம் வாரியா போலா சிறையில் வந்து அடைக்கப்பட்டாங்க. முப்பத்தஞ்சு மீனவர்களுடைய நீதிமன்ற காவல் முடிவடைந்ததுனால புத்தளம் நீதிமன்றத்தில் நேற்று அனைவரும் ஆஜர்படுத்தப்பட்டாங்க. அப்போது தமிழக மீனவர்களுடைய வழக்கை விசாரித்த நீதிபதி விமலரத்னம் முப்பத்தஞ்சு மீனவர்கள்ல பன்னெண்டு பேருக்கு தலா முப்பத்தஞ்சு லட்சமும் மற்றவர்களுக்கு தலா பத்து லட்சம் அபராதம் விதிச்சிருக்கிறாரு. இந்த அபராத தொகை கட்ட தவறினால் மூணு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதே போலதான் தூத்துக்குடி மாவட்டம் தருவை குளத்திலிருந்து சென்ற பத்து மீனவர்களும் புத்தளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கும் மீனவர்களுக்கு தலா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த அபராதத்தை கட்ட தவறுனா மேலும் ஆறு மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது நாற்பத்தஞ்சு தமிழக மீனவர்களுக்கு ஒரே நாள்ல பத்து கோடி ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை புத்தளம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இது தமிழ்நாட்டு மீனவர்களின் உறவினர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் இது தொடர்பாக India வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடிவை இலங்கைக்கு எதிராக எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. பத்து கோடி ரூபாய், அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படிங்கிறதே அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பத்து கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கிறது ரொம்பவுமே அநியாயம். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய பகுதியில் மீன் பிடிச்சிட்டு இருந்தா நம்முடைய Tamil மீனவர்களை கைது செஞ்சது மட்டும் இல்லாமல் இப்படி அபராதம் போட்டிருக்கிறது இலங்கையுடைய அட்டுழியத்துக்கு அளவே இல்லாமல் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த விஷயத்துல உடனடியாக நம்முடைய மத்திய அரசும் சரி தமிழக அரசும் சரி களத்தில் இறங்கி இலங்கைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்கு.
நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மோதல் வந்து பல மாதங்களாக தொடர்ந்த நிலையில இது இப்போது பிராந்திய போராக வெடிச்சிருக்கு. லெபனான் நாட்டில் இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவச்சு இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திட்டு வருது. முதல் அங்கு பேஜர் மற்றும் வாக்கி டாக்கிகள் வெடித்த நிலையில இப்போது நேரடியாகவே ராக்கெட் ரேஞ்சர்கள் மூலம் தாக்குதல் நடந்திருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில் இப்போது மிகவும் பதற்றமான சூழல் நிலவிட்டு வருது. ஏற்கனவே இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே அங்கு போர் நிலவும் நிலையில இப்போது இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கு. தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் இப்போது திடீரென வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கு. தெற்கு லெபனான்ல இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புடைய தளங்களை குறிவச்சு இஸ்ரேல் பாதுகாப்பு படை இப்போது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சுமார் நூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட் லாஞ்சர்கள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல இஸ்ரேல் மீது தாக்குதலுக்கு தயாராக இருந்த சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ராக்கெட் பேரல்கள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லா அமைப்புக்கு சொந்தமான பல கட்டிடங்களும் ஆயுத கிடங்குகளும் தாக்கி அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா சொன்ன மறுநாளே இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அதாவது பேஜர் மற்றும் வாக்கி டாக்கிகள் மூலம் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து கடந்த வாரம் தாக்குதல் நடந்துச்சு. இந்த தாக்குதலுக்கு பழிவாங்கும் வகையில இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஹிஸ்புல்லா சொன்ன நிலையில தான் ஒரே நாள்ல இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது குறித்து இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் யோசப் கல்லட் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, போர் இப்போது புதிய கட்டத்துக்குள்ள நுழையுது. போர் முன்பு காசா மீது நடந்துச்சு, இப்போது அது லெபனானுடைய வழக்கு எல்லை வரைக்கும் விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதை இது காட்டுது அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தொடங்கிய போர் அப்படிங்கிறது இப்போது பிராந்திய போராக மாறியுள்ளதே இது காட்டுது. இதுல ஈரான் உள்ளிட்ட பிற நாடுகளும் உள்ள வந்தாங்கன்னா அது மிக மோசமான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு உலக நாடுகள் இப்போ அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. இதே நிலையில இஸ்ரேலுக்கு வந்து கடும் வார்னிங் ஒன்னா சவுதி அரேபியா கொடுத்திருக்கு. சவுதி அரேபியா இப்படி வார்னிங் மெசேஜ் அனுப்பி வச்சிருக்கு. இதனால அமெரிக்காவுக்கு வந்து ஒரு புதிய சிக்கல் ஏற்பட இருக்கு. சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வந்து இஸ்ரேலை கண்டித்தும் வார்னிங் கொடுத்தும் பேசியிருக்கிறாரு. அதாவது சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ரியாத்தில் இருக்கும் சூரா கவுன்சில்ல ஆண்டு உரையை நிகழ்த்தி இருக்கிறாரு. அப்போதுதான் இஸ்ரேலுக்கு வார்னிங் ஒன்ன கொடுத்திருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கிழக்கு ஜெருசலேம் தலைநகரமாக கொண்டு பாலஸ்தீன நாட்டை உருவாக்கும் வகையில இஸ்ரேலுடன் சவுதி அரேபியா நல்ல உறவை வைக்காது. அதே போல கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக கொண்டு சுதந்திரமான பாலஸ்தீன நாட்டை உருவாக்கும் முயற்சியை சவுதி அரேபியா ஒருபோதும் நிறுத்தாது. இந்த முயற்சி கைகூடும் வரைக்கும் சவுதி அரேபியா இஸ்ரேலுடன் தூதரக உறவுகளை ஏற்படுத்தாது. இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறி குற்றங்களை செஞ்சுட்டு வருது. நம்மை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனம் தான் முக்கியமானது. அதுக்கு தான் முதன்மை உரிமை கொடுக்கப்படும். பாலஸ்தீனத்துல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அங்குள்ள மக்களுக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதலுக்கும் கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரியான நடவடிக்கையை இஸ்ரேல் வந்து உடனடியாக கைவிட வேண்டும். பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரித்துள்ள நாடுகளுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னும் மற்ற நாடுகளுக்கும் கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு தான் தற்போது அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பொதுவாகவே இஸ்ரேல் சவுதி அரேபியா இடையே தற்போது எப்போதுமே நெருக்கமான உறவு அப்படிங்கிறது இருந்ததே இல்லை. இதுக்கு முக்கிய காரணம் இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான மோதல் தான். இருந்தாலும் சவுதி அரேபியா அமெரிக்கா இடையே நல்ல உறவு தொடர்ந்துட்டு வருது.
இரண்டு நாடுகளும் பல ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்காங்க. அதே போல அமெரிக்கா இஸ்ரேல் இடையே நெருங்கிய உறவு இருக்கு. இதனால சவுதி அரேபியா இஸ்ரேலை நட்பாக்க அமெரிக்கா வந்து முயற்சி செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு காலகட்டத்தில் அமெரிக்கா இதற்கான ஸ்டெப்புகளை மேற்கொண்டுச்சு. இரண்டு நாடுகளிடையும் நல்ல உறவை கொண்டுட்டு வர முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் முயன்றாங்க. இதனால விரைவில் இரண்டு நாடுகளுக்கு இடையே சுமூக உறவு ஏற்படும் அப்படின்னு நினைக்கப்பட்டுச்சு. ஆனா கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீனத்தின் காசாவுல இருக்கும் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே மோதல் உருவாகி போர் தொடங்குச்சு. இந்த நிலையில தான் தற்போது பேஜர் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து இஸ்ரேலை சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வார்னிங் செஞ்சிருக்கிறாரு. அதாவது கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக்கி பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவிக்கும் வரைக்கும் இஸ்ரேலில் கூட எந்த உறவும் வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால அமெரிக்காவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா பாலஸ்தீனம், லெபனான் உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் அதை நிறுத்த நடவடிக்கை எடுக்கும்படி அமெரிக்காவிடம் சவுதி அரேபியா கோரிக்கை வைக்கலாம். இதை ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் சவுதி அரேபியா அமெரிக்கா இடையிலான நல்ல உறவுல விரிசல் ஏற்படலாம் அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.